ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யட்ச சங்கர, அனுஷ சங்கர, அனுகிரக சங்கர. ஓம் காஞ்சி வாசாய வித்மஹே சாந்தஸ்வரூபாய தீமஹே தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்மகம். ஒரு முறை நமது பெரியவரோட பரம பக்தர் ஒருத்தர் கல்கத்தாவில் குடியிருந்தார். அவரோட நண்பர் ஒரு சேட். அவருக்கு வந்து தீராத ப்ராப்ளம் ஒன்று இருந்தது. அதாவது அவரோட வயிற்றுக்கு மேலே இறப்பையில் ஏதோ சம் ப்ராப்ளம், உணவு சரியாக உட்கொள்ள முடியாத சூழ்நிலை. அதனால் வயிற்றுல ஒரு துளை போட்டு அதில் ஒரு டியூப் வச்சு அது வழியாக தான் சாப்பாடு போயிட்டுருந்தது. அந்த அந்த சேட்டு வந்து ரொம்ப பணக்காரரும், அதே சமயத்தில் பணிவாகவும் இருப்பார், பக்தியாகவும் இருப்பார். அந்த சேட்டோட அந்த வியாதி தீர்றதுக்கு அவர் செய்யாத வைத்தியம் கிடையாது, போகாத கோவில் கிடையாது, பண்ணாத மாந்திரீகம் கிடையாது. ஆனால் இது எதுவுமே அவருக்கு அது செட் ஆகலை. அந்த வயிற்று வலி, அந்த சாப்பாடு, அந்த ப்ராப்ளம் தீர்றதுக்கான ஒரு விடிவு மோட்சத்தை கொடுக்கல. அப்படி இருக்கிறப்ப அந்த சேட்டு நம்ம பரமாச்சாரியாரை பற்றி ஏதோ கேள்விப்பட்டிருக்கார். கேள்விப்பட்டதுனால அவர் தன்னுடைய நண்பனான அந்த நம்ம பரமாச்சாரியோட பக்தர்கிட்ட சொல்கிறார், அணுக்கு தொண்டர் ஒருத்தர், அவர்கிட்ட சொல்கிறார், இது மாதிரி இருக்குது, எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்து பரமாச்சாரியாரை போய் பார்த்தா சரியாக போய்டும்னு ஒரு நம்பிக்கை, அதனால் என்னை பரமாச்சாரியார்கிட்ட கூட்டு போங்கோ அப்படிங்கிறார். அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போகிறதுக்காக பரமாச்சாரியார்கிட்ட கேட்குறார். பரமாச்சாரியார் அவரை கூட்டு வரத்துக்கு கூட்டு வரத்துக்கு அலோவ் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கிறப்ப திடீர்னு ஒரு நாள் அந்த பக்தர் அந்த சேட்டோட பரமாச்சாரியார் முன்னாடி வந்து நின்னுறார். சொல்லாமல் கொள்ளாமல் கூட்டு வந்து நின்னுறார். வந்து நின்ன உடனே அன்றைக்கி கும்பலும் அவ்வளோ இல்லை, அதனால் ஸ்ட்ரைட்டாக கொண்டாந்து பரமாச்சாரியார் முன்னாடி நிறுத்திட்டு அவர் என்னென்னமோ சொல்லி பார்க்குறார். இருந்தாலும் பரமாச்சாரியார் எதுவும் கேட்கல, கேட்டுக்கிற மாதிரி மூட்லேயும் இல்லை. இப்படியே போகிறது. அன்றைக்கி ஈவினிங் தான் கொஞ்சம் இது பண்ணுறார். இதுக்கு வந்து இந்த வியாதிக்கு வந்து எந்த ஒரு மருந்தும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் பரிகாரமும் கிடையாது. அதனால் இவரை வந்து ஒரு தெய்வ நெறியில் எல்லாத்தையும் செய்ய சொல்லு, நல்ல காரியம் நிறையா செய்ய சொல்லு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். ஆனால் அந்த அந்த கூட வந்தார்ல அணுக்க தொண்டர், அவர் வந்து பரமாச்சாரியார்கிட்ட ரொம்ப உரிமை எடுத்துட்டு எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் அது ஒரு தீர்வுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதுக்கு ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்க, நீங்கள் எது சொன்னாலும் செய்கிறோம் ரொம்ப கெஞ்சுறார். ரொம்ப கெஞ்சினோடனே பரமாச்சாரியாரால் தன்னுடைய பக்தர் சொல்கிறத தட்ட முடியல. அதனால் அவர் வந்து உடனே அந்த சேட்டை பார்த்து கேட்குறார், நான் ஒன்று சொல்கிறேன், அதை நீ தட்டாமல் செய்வியா அப்படின்னு கேட்டு சத்தியம் வாங்கிக்கிறார். அந்த சேட்டும் நிச்சயமாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறார். அதாவது என்னென்னா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மதத்தில் இருக்கக்கூடிய 18 இதிகாசங்களையும் இதிகாச புராணங்களை தனித்தனி புக்காக சான்ஸ்கிரிட்டில் போட்டு வேதம் படிக்கக்கூடிய ஆளுக்கு இலவசமாக கொடுக்கணும், அது உன்னால் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறார். அந்த சேட்டும் சிரமேற்கொண்டு அவரை காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி நிச்சயம் இந்த இதை நான் செஞ்சு முடிக்கிறேன் அப்படிங்கிறார். சரி, முன்னாடி அதை செய், ஆனால் அதை இலவசமாக தான் கொடுக்கணும் அப்படிங்கிறார். இவரும் ஒத்துக்கிறார். ஒத்துக்கிட்டு அந்த உடனே பெரியவா அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் கொடுத்து அனுப்புகிறார். அந்த சேட்டும் ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி கல்கத்தா போகிறார். போய் அவருடைய 5 மாடி கட்டடத்தில் மேலே இருக்கக்கூடிய மாடிகள்லாம் இந்த இதிகாசங்களை வந்து பிரிண்ட் எடுக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனம் மாதிரி பண்ணி எல்லா இதுக்கும் பண்ணிட்டுருக்கிறார். இதுக்காக நிறையா வேத விற்பனர்கள்லாம் கூப்பிட்றார். அவங்களுடைய அறிவுரைகளையும் கேட்டுக்கிறார். கேட்டுண்டு அவர் இது புத்தகம் தனித்தனியாக பண்ணுறார். இவங்களோட அனுஜையில் அவங்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் நல்ல தரமான பேப்பரில் நல்ல அச்சு மிஷினை வச்சு நல்ல நல்ல புக்கு போடுறார். குண்டு குண்டாக போட்டு நல்லா பைண்டிங் போட்டு எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறதுன்னு போடுறார். இது 17 புக்கு போட்டுறார். ஒவ்வொன்றும் குண்டு குண்டாக நல்லபடியாக போட்டுறார். அப்படியும் அந்த சேட்டுக்கு வியாதி தீரலை. அவருடைய இரைப்பையில் டியூப் மூலியமாக தான் சாதம் போடுற மாதிரி இருந்தது. இருந்தாலும் அந்த சேட் அதை பற்றி கவலைப்படலை. தொடர்ந்து அந்த பிரிண்ட் பண்ணக்கூடிய அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். ஒரு இதாக நினச்சி கர்மயோகமாக நினச்சி அதை தரமாக செஞ்சிட்ருக்கார். அப்படி இருக்கிறப்ப அப்படி இருந்தும் அவருக்கு செய்யாமல் கடைசியாக 18வது ஸ்கந்த புராணத்தை அவர் பிரிண்ட் பண்ண ஆஞ்ஞை வாங்கிட்டு 18வது புக்கை பிரிண்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்படி அவர் ஆரம்பித்த உடனே ஒரு நாளைக்கு அந்த சேட்டு திடீர்னு ஒரு உணவை தன் வாயால் மென்று சாப்பிட ஆரம்பிக்கிறார். ரசித்து சாப்பிட்றார், ருசித்து சாப்பிட்றார், நல்லபடியாக இருக்குது, நல்லபடியாக சாப்பிட்றார். அவருக்கு ரொம்ப சந்தோஷம், நம்மளால் சாப்பிட முடியுது, நம்மளால் இது பண்ண முடியுது, நம்ம சாப்பிட்றது நம்ம வயிற்றுல இறங்குறது அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். அதோடைய அந்த கர்ம யோகத்தையுடைய இந்த 18வது புக்கையும் சிரமேற்கொண்டு பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறார். அப்படி கொடுக்குறப்ப அந்த இதில் விலைங்கக்கூடிய காலத்தில் என்ன போடுறார், பக்தியே இதன் விலை அப்படின்னு பிரிண்ட் பண்ணவும் சொல்லிடுறார். பிரிண்ட் பண்ணி அந்த இதை தான் எல்லாருக்கும் கொடுக்குறார். இது பண்ணி முடித்ததுக்கப்புறம் அவரால் நல்லா ஆனதுக்கப்புறம் அந்த பக்தரையும் கூட்டிக்கிட்டு, அந்த அணுக்கத்தொண்டரான பக்தரையும் கூட்டிக்கிட்டு அந்த சேட் பரமாச்சாரியார் பார்க்க வரார். பார்க்க வந்து தன்னுடைய வியாதி உங்களுடைய அனுகிரகத்தாலையும் உங்களுடைய ஆசீர்வாதத்தாலையும் நல்லபடியாக சுஸ்தமாகிடுது, நான் பொழைச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீங்கள் தான் கடவுள் அப்படிங்கிறார். இது கேட்ட உடனே பரமாச்சாரியார் ரொம்ப கூலாக சிரிச்சுக்கிட்டே, நான் என்ன செஞ்சேன், நீ இந்த நம்ம இந்து மத சதத்தை உள்ள இந்த இதிகாச புராணத்துலேயும் வந்து நீ எல்லாருக்கும் பண்ணி கொடுத்த அந்த சாஸ்திர சம்பிரதாயம்தான் உன்னை காப்பாற்றிருக்கு, நான் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு எப்போதும் தனக்கே உள்ள பாணியில் சொல்கிறாராம். சொல்லி இது பண்ணி அவரை ஆசீர்வாதம் பண்ணுறார். அவரும் ரொம்ப சந்தோஷமாக வீடு திரும்புகிறார். இதுலேருந்து என்ன தெரியுது, எந்த ஒரு இது செஞ்ச உடனேயும் செஞ்சு ஆரம்பித்த உடனேயே நம்மளுக்கு நடக்கலை கொள்ளலை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. பக்தி மேலோடு இருக்கணும். நம்மளோட இதை நிச்சயம் அவர் செஞ்சு முடிப்பார், நமக்கு நல்லது பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை பெரியவா மேலே நம்ம எப்போதுமே வச்சா அவர் எப்பேற்பட்ட நியாயமான கஷ்டங்களையும் போக்குவார் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யட்ச சங்கர, அனுஷ சங்கர, அனுகிரக சங்கர. ஓம் காஞ்சி வாசாய வித்மகே சாந்த ஸ்வரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். இது போன்ற பெரியவாளை பற்றிய கதைகளை நான் தினமும் சொல்லலான் இருக்கேன். அதுக்கு நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.